Hi friends, இன்னைக்கு நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு டாபிக் பார்க்க போறோம். அது எதை பத்தி அப்படின்னா செவ்வாய் கிரகம் பத்தி தான். செவ்வாய் கிரகம் சூரிய குடும்பத்துல இருக்க ஒரு கிரகம். இது சூரியன்ல இருந்து நான்காவதா இருக்க ஒரு கிரகம். மிகச்சிறிய கிரகமான புதனுக்கு அடுத்தபடியா ரெண்டாவதா இருக்க சிறிய கிரகம் தான் செவ்வாய் கிரகம். செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்புல காணப்படுற இரும்பு ஆக்சைடுனாலதான் இந்த கிரகம் செந்நிறமா காணப்படுது. பூமியை தாண்டிய வேறு கிரகங்கள்ல மனிதர்கள் உயிர் வாழக்கூடிய சூழல் இருப்பதா கருதப்படுற ஒரே கிரகம் செவ்வாய் கிரகம் தான். அதனாலதான் என்னவோ செவ்வாய் கிரகத்தை ஆராயறதுல பல நாடுகளும் ஆர்வம் காட்டுறாங்க. இதற்காக இந்தியா உட்பட 14 நாடுகள் இணைந்து சர்வதேச விண்வெளி ஆய்வு கூட்டுறவு குழு உருவாக்கப்பட்டிருக்கு. செவ்வாய் கிரகத்துக்கு மனிதர்களை அனுப்புவதற்கான முயற்சியில இந்த குழு ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. செவ்வாயை ஆராயறதுக்கு இது வரைக்கும் பல முயற்சிகள் ஏற்பட்டிருக்கு. அந்த முயற்சிகளை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். செவ்வாய் கிரகத்தை முதன் முதல்ல நெருங்கி படம் எடுத்தது அமெரிக்கா அனுப்பிய மரைனர் 4 அப்படிங்கிற விண்கலம் தான். 1965ஆம் ஆண்டு ஜூலை மாதம் செவ்வாய் கிரகத்தை நெருங்கிய இந்த விண்கலம் 22 படங்களை எடுத்து பூமிக்கு அனுப்பியது. உயிரற்ற பாறைகள் நிறைந்த தரைப்பகுதி தான் செவ்வாயில இருக்குது அப்படிங்கிறது அப்பதான் தெரிஞ்சது. செவ்வாயில முதன் முதல்ல ஒரு விண்கலத்தை தரையிறக்கியவர்கள் யார் அப்படின்னா ரஷ்யர்கள் தான். இதற்காக மாஸ் என பெயரிடப்பட்ட விண்கலங்களை அவர்கள் வரிசையா அனுப்பி வச்சாங்க. அதுல 2 பகுதிகளா அந்த விண்கலம் பிரிஞ்சிருந்தது. இதோட அடிப்பகுதி செவ்வாயில தரையிறங்க அதோட மேல் பகுதி கலன்று செவ்வாயை சுற்றி வரும் விதமா வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு. இதுல மாஸ் 1 கிளம்பும் போதே செயலிழந்து போயிடுச்சு. மாஸ் 2ங்கிற விண்கலம் செவ்வாய் கிரகத்தை நெருங்கிய போது அங்க புழுதி புயல் வீசிட்டு இருந்ததுனால அந்த புழுதி புயல்ல அந்த விண்கலம் தொலைஞ்சே போயிடுச்சு. மாஸ் 3ங்கிற விண்கலம் 1971ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் செவ்வாய் கிரகத்தை நெருங்கிய போது அது 2 பகுதிகளா பிரிஞ்சிருந்தது. அதோட அடிப்பாகம் செவ்வாயின் தரையை தொட்டு ஒரு படத்தை எடுக்க ஆரம்பிச்சது. ஆனா 20 நொடிகள்ல அது செயலிழந்து போனதுனால பாதி படம் மட்டும்தான் பூமிக்கு வந்தது. அதோட மேல் பகுதி மட்டும் செவ்வாய் கிரகத்தை சுற்றி வந்து படம் எடுத்து அனுப்பி கொண்டிருந்துச்சு. அதே சமயம் அமெரிக்கா அனுப்பிய மரைனர் 9 அப்படிங்கிற விண்கலமும் செவ்வாய் கிரகத்தை நெருங்கி அதுல இருந்து கால்வாய்களை படம் எடுத்து அனுப்பி கொண்டிருந்துச்சு. அந்த படங்களால் தான் செவ்வாயில உயிர்கள் இருக்கக்கூடுமோ அப்படிங்கிற பரபரப்பான செய்தி உலகம் முழுக்க பரவுச்சு. இதன் பிறகு மாஸ் பாத் ஃபைண்டர் அப்படிங்கிற இன்னொரு விண்கலமும் செவ்வாயில தரையிறங்கி அதோட பாறை அமைப்புகளை ஆராய்ச்சி செய்துட்டு இருந்துச்சு. இது தவிர மாஸ் குளோபல் சர்வேயர் அப்படிங்கிற செயற்கைக்கோள் செவ்வாயை சுற்றி வந்து அதோட வளிமண்டலத்தை ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருந்துச்சு. செவ்வாயை மிக நீண்ட காலமா ஆராய்ச்சி செய்த பெருமை எதுக்கு இருக்கு அப்படின்னா ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிற விண்கலத்துக்கு தான். பேட்டரி கார் போன்ற அமைப்புல இருந்த இந்த ரோபோ பூமிக்கு வெளியே இருக்கும் கிரகங்களுக்கு அனுப்பப்பட்டதுல மிக நீண்ட காலம் வாழ்ந்த ரோபோ அப்படிங்கிற பேர் பெற்றிருக்கு.
2004ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் செவ்வாயில இது தரையிறங்குச்சு. இது 3 மாதம் மட்டும்தான் தாக்கு பிடிக்கும் அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா எல்லாருமே ஆச்சரியப்படுற விதமா இது 14 ஆண்டுகள் செவ்வாயில வலம் வந்துச்சு. இது போல ஆராய்ச்சிக்கு அனுப்பப்படுற விண்கலங்கள்ல சூரிய சக்தி மூலமா மின்சாரத்தை உற்பத்தி செய்து கொள்ள தகடுகள் பதிக்கப்பட்டிருக்கும். அந்த மின்சாரத்தின் சக்தியால் தான் இந்த மாதிரியான விண்கலங்கள் இயங்குது. புழுதிக்காற்று வீசியோ ஏதாச்சும் விபத்தினால தடம் புரண்டோ இந்த தகடுகள் மின்சார உற்பத்தி செய்ய முடியாத நிலையை அடையும் போது இந்த விண்கலங்களோட ஆயுளும் முடிஞ்சு போகுது. ஆப்பர்ச்சுனிட்டி விண்கலத்தினோட தகடுகள் 3 மாதங்களே தாக்கு பிடிக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா அதுல தூசி படிந்திருந்தாலும் செவ்வாயில வீசிய காற்றுனால அந்த தூசி சுத்தம் செய்யப்பட்டு அது நீண்ட ஆயுள் கொண்டதா மாறுச்சு. செவ்வாயோட பாறைகள்ல களிமண் ஒட்டி இருக்கிறதும் ஆப்பர்ச்சுனிட்டி அனுப்பிய படங்கள்ல தான் தெரிஞ்சுது. இதன் மூலமா செவ்வாயில ஓடிய தண்ணீர் காரத்தன்மை கொண்டதாகவும் குடிக்க ஏற்றதாகவும் இருந்தது கண்டறியப்பட்டது. 2018ஆம் ஆண்டு செவ்வாயில வீசிய ஒரு புழுதி காற்றுனால ஆப்பர்ச்சுனிட்டி விண்கலமும் செயலிழந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த விண்கலத்துக்கிட்ட இருந்து எந்த ஒரு தகவலும் கிடைக்கவே இல்லை. ஆப்பர்ச்சுனிட்டி செல்றதுக்கு 3 வாரத்துக்கு முன்னாடியே ஸ்பிரிட்டுங்கிற இன்னொரு விண்கலமும் அனுப்பப்பட்டிருந்துச்சு. செவ்வாய் கிரகத்துல விண்கற்கள் தாக்கி பள்ளங்கள் ஏற்பட்டதை ஆய்வு செய்ய தான் இந்த ஸ்பிரிட் அனுப்பப்பட்டிருந்துச்சு. ஆனா 2009ஆம் ஆண்டு மணல் புதைக்குழி ஒன்றுல சிக்கி இந்த விண்கலமும் செயலிழந்து போயிடுச்சு. அமெரிக்கா அனுப்பிய கியூரியாசிட்டி அப்படிங்கிற இன்னொரு விண்கலம் 2012ஆம் ஆண்டு செவ்வாயில போய் தரையிறங்குச்சு. கார் சைஸ்ல இருக்கும் இந்த விண்கலம் செவ்வாயோட தரைப்பகுதிகளில் பள்ளம் தோண்டி ஆராய்ச்சி செய்த முதல் விண்கலம். அதே மாதிரி செவ்வாயில நுண்ணுயிர்கள் வாழ்வதற்கான சூழல் இருந்தது அப்படிங்கிற விஷயத்தை கண்டறிஞ்ச பெருமை இந்த விண்கலத்தை தான் சேரும். அமெரிக்கா 2018ஆம் ஆண்டு அனுப்பிய இன்சைட் லேண்டர் அப்படிங்கிற விண்கலம் நவம்பர் மாதத்துல செவ்வாய் கிரகத்துல பத்திரமா தரையிறங்குச்சு. செவ்வாயோட தரைப்பகுதி, அங்கு ஏற்படுற நில அதிர்வுகள், அங்க இருக்கும் கதிர்வீச்சு, தரைப்பகுதியில வெளிப்படும் வெப்பநிலை, மனிதர்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறு, இது எல்லாத்தையுமே இந்த விண்கலம் ஆராய்ச்சி செய்தது. செவ்வாயை சுற்றி வந்து ஆராயும் பணியை பல விண்கலங்கள் செய்துதான் வருது. இதுல இந்தியா அனுப்பிய மங்கள்யான் உட்பட 6 விண்கலங்கள் இப்படிதான் ஆய்வு செய்யுது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், செவ்வாயை ஆராய்ச்சி செய்யறதுக்காக செய்யப்பட்ட பல முயற்சிகளை பத்தி இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.